வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இன்றைக்கி ஒரு முக்கியமான டாப்பிக்கை பற்றி பார்க்கலாங்க. ரொம்ப நாளாக அதை பற்றி பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேங்க. அதாவது ராகு கேது என்று சொல்லப்பட்ட சர்ப்ப கிரகங்கள். என் பொண்ணுக்கு ராகு கேது இருக்குது, உங்கள் பையனுக்கு இருக்கான்னு கேள்வி இப்போ நிறைய பேர் பேசுகிறாங்களா இல்லையா? இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா, ஜோசிக்காரங்களை பார்த்து பார்த்து பேரண்ட்ஸே வந்து பாதி ஜோசிக்காரங்களாக ஆகிட்டாங்க. இது வந்து இவங்களே முடிவு பண்ணிக்கிறாங்க. ஜாதகம் பார்த்துட்டு நல்ல நல்ல வரம்லாம் என்ன பண்ணுறாங்க, ராகு கேதுன்னு சொல்லி தட்டி கழிச்சிடுறாங்க. செவ்வாய் தோஷம் ஒன்று, ராகு கேது ஒன்று, நட்சத்திர பொருத்தம், இது மூணையும் பார்த்துட்டு என்ன பண்ணிடுறாங்க, ஜாதக பொருத்தத்தை போட்டு விடுகிறார்கள். நேரம் நல்லா இருந்து ஜாதகத்தோட கொடுப்பு நல்லா இருந்தால் வண்டி ஓடும், இல்லைன்னா வண்டி என்ன ஆயிரும், பாதியிலே கவுந்துரும். அதனால் ராகு கேதுக்கள் எப்படி பாதிக்கிறார்கள்? ராகு கேதுனுடைய, அதாவது ராகு கேது தோஷம்னா பன்னெண்டு கட்டத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல ராகு கேது இருக்குதுன்னு போகுது, அது என்ன தோஷம்? இப்போ ராகு கேது அழிச்சு விட்டுடலாம் ரப்பர் வச்சு. செய்யும் காரி தனக்கதிகம் செவ்வாய் வலிது. என்ன, செவ்வாயில் வைய புதனும் வலிவு, அதனை விடவே அரசன் மிக வலியன், துய்ய அரசந்தனில் வெள்ளி வலியன், அவனில் சோமன் மிகும், பைய சசிக்கு கதிர் வலிது, பானுவிற் பாம்பே வலிது. சனியோட செவ்வாய், செவ்வாயை விட புதன், புதனை விட குரு, குருவை விட சுக்கிரன், சுக்கிரனோட சந்திரனும் சூரியனும், சூரியனை விட யாருக்கு பவர் அதிகம்? ராகு கேதுக்களுக்கு பவர் அதிகம். இது ஜாதக அலங்கார பாடல். அப்போ ராகு கேதுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு வலிமை பொருந்திய, மற்ற கிரகங்களை விட சாயா கிரகங்கள் என்று சொல்லப்பட்டாலும் வலிமை பொருந்தியவர்கள் என்பதிலே எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஒன்று ஏழு பாவங்களிலும் ரெண்டு எட்டு பாவங்களிலும் ராகு கேதுக்கள் இருப்பது பொதுவாக என்ன, ரெண்டாம் பாவங்கிறது குடும்பஸ்தானம், ஏழாம் பாவங்கிறது கலத்திரஸ்தானம். திருமணத்தை பாதிக்கும் என்கிற ஒரு ஐயப்பாட்டின் காரணமாக, அச்சத்தின் காரணமாக இவர்கள் ராகு கேது தோஷம் என்று சொல்கிறார்கள், அல்லது சர்ப்பதோஷம். ஐந்தாம் பாவத்தில் ராகு கேது இருந்தால் புத்திர தடை உண்டாகும். அதை ஒரு சிலர் அதை சர்ப்பதோஷங்கிறாங்க, ஒரு சிலர் அது இல்லை, குடும்பஸ்தானத்தை பார்த்தா போதும்.
இப்படி ஜோதிடர்களுக்கு இடையே பல்வேறு மாறுபட்ட கருத்துக்கள் இருந்து கொண்டிருக்கிறது. நவகிரகங்களே இவங்க வலிமையானவங்கன்னு சொல்லியாச்சு. ராகுனுடைய தன்மை எல்லாமே பெரிதுபடுத்தக்கூடியது, எல்லாத்தையுமே மிகைப்படுத்தி ஊதி ஊதி என்ன பண்ணிடுவாருங்க, பிரம்மாண்டம் என்று பேர், பெருசு பண்ணிக்கிட்டே போவார். அதனால் மனித தலையும் பாம்பு உடலும் கொடுக்குது. அப்போ மனுஷனுடைய பேராசைக்கு தான் அளவில்லை, ஆசைக்கு அளவேது. இதுவே கேதுவுக்கு என்ன தலைங்க? சர்பத்தலை, தலையற்ற முண்டம் உடல். அதனால் ஞானகாரகன், மோட்சக்காரகன், அப்படியே சுருக்கிக் கொள்பவன், அணுவிலும் அணுவாக இருப்பவன். ராகு வந்து பிரம்மாண்டத்துக்கெல்லாம் பிரம்மாண்டமாக இருப்பவன். கேது வந்து அப்படியே சுருக்கிக்கிட்டு அணுவிலும் அணுவாக இருப்பவன். இப்படி இந்த ராகு கேதுகளுக்கு ரிஷப வீடு நீச வீடாகவும் விருச்சிக வீடு உச்ச வீடாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுலேயும் பல்வேறு மாற்று கருத்துக்கள் உண்டு. ஒவ்வொரு மூல நூல் ஆசிரியரும் ஒரு ஒரு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒவ்வொருத்தர் அதுக்கு சொந்த வீடு கிடையாதுங்கிறாங்க, ஒருத்தர் உண்டுங்கிறாங்க. கும்பராசி விருச்சிக ராசின்னு சொல்கிறாங்க. சனியை போன்ற ராகுவும் செவ்வாயை போன்ற கேதுவும்லாம் சொல்கிறாங்க. நான் கிட்டத்தட்ட சனிக்கு பத்தொம்போது வருஷம் அங்கே திசை கொடுத்துருக்குன்னா ராகுவுக்கு பதினெட்டு வருஷம், கேதுவுக்கும் செவ்வாய்க்கும் ஏழு வருஷம். அந்த திசையை பிரித்த வகையில் அந்த ஒன்றுபட்ட தன்மைகள் இருப்பதாக இரண்டுமே இருக்குது ராகு கேதுக்கள். ஸோ இதில் இன்றைக்கி நாம் எந்த கான்செப்டை எடுக்கலான்னு கேட்டிங்கன்னா, திருமணம் சார்ந்த உறவுகளை பற்றி எடுக்கலாம். திருமணம் சார்ந்த, ஏன்னா முக்கால்வாசி அதை தானே வந்து இவங்க கன்சிடர் பண்ணுறாங்க. நாகதோஷம்னு சொல்லி அதை தான் அன்றைக்கி ஒருத்தர் சொன்னேன், சார் இந்த மாதிரி ரெண்டாம் பாவத்தில் கேது உங்களுக்கு இருக்குது, நாகதோஷம் இல்லை ராகு தோஷம், அதனால் வரக்கூடிய பெண்ணோட ஜாதகத்தில் உங்கள் பையனுக்கு இருக்கிறதால உங்கள் பெண்ணோட ஜாதகத்தை வரக்கூடிய அந்த மேட்சிங் போகிற ஹாரோஸ்கோப் எப்படி இருக்கணுங்க, ரெண்டாம் பாவத்துக்கு கேது தொடர்பு இல்லாமல் பார்த்துக்கோங்கன்னு சொன்னேன். அவரும் படித்தவர் தான், அவரும் ஜோதிடர் தான், படித்தவர் தான். அவர் அதை ஏற்றுக்கல, முடியாதுன்ட்டார். அதனால் அதே போல் ஒரு ரெண்டாம் இடத்துக்கு கேது இருக்கக்கூடிய ஒரு வரனுக்கு திருமணம் செய்து வைத்தார். கடைசியில் மூன்று மாதத்திலே அது விவாகரத்தை நோக்கி சென்றது. நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேது என்பது சட்ட சிக்கல்களை தருவதாக இருக்கிறது. சட்டம், கேதுங்கிறது சட்டம். என்ன சட்டம் பேசுகிற, என்ன ரூல்ஸ் பேசுகிறேன்னு கேட்குற மாதிரி இல்லை. ஏன் அவன் அப்படி தான்ப்பா, எங்கே எப்போ போனாலும் ரூல் பேசுவான், யார் எங்கே போனாலும் சட்டம் பேசிட்டு தெரியுவாங்க.
அப்போது அந்த கேதுனுடைய காரகம் என்பது சட்டம், விரக்தி, பற்றற்ற தன்மை. ஏன்னா அவர் தலையற்றவர்னு சொல்லியாச்சு. ராகுவுக்கு எது எதெல்லாம் பிடிக்குமோ கேதுவுக்கு அதெல்லாம் நிர்வாண சாமியார், திகம்பர சாமியாராக அவுத்து போட்டு ரோட்டில் போகிறவன், எதையுமே தெரியாதவன், தான் யார் என்ற நிலையை மறந்தவன், பைத்தியக்காரன், இப்படி எப்படி வேணால் சொல்லலாம். அவனுக்கு பைத்தியக்காரனுக்கு என்ன இருக்க போகுதுங்க? என்ன தேவை இருக்க போகுது சொல்லுங்கள்? ஒன்றும் கிடையாது. ஸோ அப்படி பற்றற்ற நிலைமையை கொடுப்பவன் கேது, விரக்தியை கொடுப்பவன். கிட்டத்தட்ட ஒரு சாமியார் வாழ்க்கை. அப்போ சாமியார் தனம் என்பது சம்சாரிக்கு எதிராக இல்லையா? ஆனால் ராகு அப்படி இல்லையே. ராகு வந்து போகக்காரகன்னு பேர். ராகுவுக்கு வந்து மூணு ஏழு பதினொன்று காமத்திரிகோணத்தில் நடுநாயகமாக இருக்கக்கூடியவர் யாருங்க? திருவாதிரை சுவாதி சதயம்தான். அப்போ ராகு கேது சுவாரத்தில் சாரத்தில் கண்டிப்பாக கிரகங்கள் இருக்க வேண்டும். ஏதோ ஒரு வகையில் பூமியில் பிறந்துட்டாலே என்ன இருக்குங்க? பற்று என்பது அறுக்க முடியாததாக போய்விடுகிறது. கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயத்தில் அவர்கள் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஆசைப்படுபவர்கள் எல்லாமே ராகுனுடைய சாரத்திலே கிரகங்கள் இருக்கும். அப்போ ராகுக்கும் கேதுக்கும் எதிர் எதிர் தன்மைங்க. நான் ஏன் சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, ராகு என்பவர் எல்லாவற்றையும் அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுபவர், கேது என்பவர் அளவுக்கு அதிகமாக வெறுக்கக்கூடியவர். அப்போ ரெண்டாம் பாவத்திலே இருக்கிற ராகுவுக்கும் ரெண்டாம் பாவத்திலே இருக்கிற கேதுவுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? ரெண்டாம் பாவத்தில் ராகு இருந்தால் குடும்பத்தில் பிடிமானம் அதிகமாக இருக்கும். தான் தனது மனைவி, தனது பிள்ளைகள், தனது தாய் தந்தை, தனது பங்காளி, இப்படி எல்லாமே எப்படி இருக்குங்க? பற்றுதல் இருக்கும். கேது இருந்தால் அப்படியே வெட்டி விட்டுரும். கேது வந்து தடை செய்து விடும், வெட்டி விடும். ஆக அடிப்படையிலே இந்த ரெண்டு கிரகத்துக்கும் வித்தியாசம் உண்டுங்க. ஒன்று மனித தலையோடு இருக்கிறது, இன்னொன்று பாம்பு தலையோடு இருக்கிறது. மனித தலையும் பாம்பு உடலும் கொண்டது ராகு, பாம்பு தலையும் மனித உடலும் கொண்டது கேது. அந்த கதை தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு அசுரன் வந்து தேவனாக மாறி ஏமாற்றி என்ன பண்ணிடுறான்? மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாரு. எதை? அமிர்தத்தை. இவன் வாங்கி குடிச்சிட்றான். குடித்த வாட்டி சூரிய சந்திரர்கள் பிராது கொடுத்துட்றாங்க. பாருங்கள், திருட்டு பசங்க ஏமாற்றிட்டான் ஒருத்தன் அப்படின்னு சொன்னோடனே மகாவிஷ்ணு என்ன பண்ணுறார்? தன்னுடைய சுதர்சன சக்கரத்தை கொண்டு தலையை கொய்து விடுகிறார். ஆனாலும் உயிர் பிரியவில்லை. ஏன் பிரியல? அமிர்தத்தை பருகிய காரணத்தினாலே உயிர் பிரியவில்லை. அப்போ ஒரு பாம்பனுடைய ஒரு பாம்பை இரண்டாக கூறு செய்து இந்த ரெண்டு தலைக்கு அந்த தலையோடு இந்த உடலை ஒட்டி விடுகிறார்கள். அதுதான் ராகு கேது என்று கிரகணம்னு சொல்கிறோமோ இல்லையா? அப்போ சூரியன் வந்து சூரியனை பாம்பு முழுங்குது, சந்திரனை முழுங்குதுன்னு சொல்கிறோமோ இல்லையா? அப்போ வந்து கரிய ஒரு படலம் தோன்றுகிறதா இல்லையா?
அதுதான் அந்த கிரகணத்தப்போ தான் ராகு கேது நம்ம பார்க்க முடியும். அது வெறுங்கனால பார்க்க முடியாது. அந்த ஒரு இருட்டு என்பது எல்லா இடத்துலையுமே இருக்கிறதா இல்லையா? பிரம்மாண்டம் பிரபஞ்சமே இருட்டாக தானே இருக்குது. எங்கே சூரியன் இருக்கோ, எங்கே நட்சத்திரம் ஒளி இருக்கிறதோ அங்கே மட்டும்தான் வெளிச்சம் இருக்கிறது. மீதி இடம் பூரா இருட்டு தான். இப்போ அந்த பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடியவர் தான் ராகு. அதனால் இருட்டு கிரகங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள்னு சொல்லிடுறோம். ஸோ இங்கே நான் தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புவது என்னன்னு கேட்டிங்கன்னா, யாருடைய ஜாதகத்திலெல்லாம் இரண்டு மூன்று பாவங்களில், இரண்டாம் பாவத்திலையும் மூன்றாம் பாவத்திலையும், சார் மூன்றாம் பாவத்தை ஏன் சேர்க்குறீங்க? தைரிய வீரிய பராக்கிரமஸ்தானம். அதாவது இந்த பன்னிரெண்டு பாவங்களையும் மூன்றாக பிரித்து கொள்ள வேண்டும். அதாவது இப்போ பன்னிரெண்டு பாவங்களையும் பன்னெண்டு பத்து வயதாக பிரித்து கொள்ள வேண்டும். ஏன்னா நூற்றி இருபது வயசு தான் அவருடைய முழு ஆயுள், தீர்க்க ஆயுள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நூற்றி இருபது வருடங்களுக்கு தான் திசாபுத்திகள் தரப்பட்டிருக்கிறது. ஒரு சைக்கிள் வந்துட்டாலே என்ன ஆகிடுதுங்க, நூற்றி இருபது வருடம் முடிஞ்சிடுது. நூற்றி இருபது வருடம் இப்போல்லாம் யாரும் வாழ முடியாதுன்னு வச்சுங்க. இதை இப்போ பன்னிரெண்டால் வகுக்கும்போது ஒரு கட்டத்திற்கு பத்து வருடம். இதை வந்து ஒரு அடிப்படையாக வைத்துக்கொண்டு இந்த ஒரு கணிதம், இது ஒரு கணித முறை. அப்போ இருபது வயது வரைக்கும் ரெண்டாம் பாவம், முப்பது வயது வரைக்கும் மூன்றாம் பாவம். அந்த முப்பது வயதுகளே தோன்றக்கூடிய சட்ட சிக்கல்களை மூன்றாம் பாவத்துக்கு ஏது தருகிறது? முப்பது வயசில் எதுக்கு சார் ஒருத்தன் கோர்ட்டுக்கு போவான்? ரொம்ப ரேராக தான் ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இல்லை ப்ராப்பர்ட்டி லிட்டிகேஷன் ஏதாவது இருந்தால் போவான். ரொம்ப ரேர். நைன்ட்டி பர்சன்ட் என்ன ஆகணும் அப்படின்னா குடும்ப கோர்ட்டுக்கு தான் போவான். ஏன்னா அந்த இருபத்தைந்துலேருந்து முப்பது வயது முப்பத்தைந்து வயதிற்குள்ளாரே ஒருவனுக்கு திருமண பருவம், திருமண காலம். அந்த காலகட்டத்திலே டிஸ்பியூட்டு, கோர்ட்டு பிரச்சனைன்னு போகிறான். எதுக்கு போகிறான்னா நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே குடும்ப கோர்ட்டுக்கு தான் போகிறான், விவாகரத்தை நோக்கி தான் போகிறான். ஆக அந்த இரண்டாம் பாவத்துக்கு கேதுவும் மூன்றாம் பாவத்துக்கு கேதுவும் தனித்த கேது ஒரு மாதிரி வேலை செய்யுங்க, மற்ற கிரகங்களோடு சேர்ந்த கேதுக்கள் வேறு மாதிரி வேலை செய்யுது. அதில் வந்து ஒரு காம்ப்ரமைஸ் ஏதோ இருக்கும், ஒரு ஏதோ கொஞ்சம் முன்ன பின்ன பார்ப்பாங்க, அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. சரி உடனே வெட்ட வேண்டாம், போய் தொலை, இது கொஞ்சம் ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போம் அப்படிங்கிறது தான் கூட கிரகம் இருக்கிறது. வேறு சுபகிரகங்களுடைய பார்வை உண்டாவதெல்லாம். ஆனால் அந்த சுபகிரகத்தின் பார்வை இந்த சம்பவத்தை தடுத்து நிறுத்தாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சம்பவம் நடந்து கொண்டு தான் இருக்கும். வாழக்கூடியவர்கள் மத்தியிலே அதிருப்தி என்பது இருக்க தான் செய்யும். இதை பஞ்சாயத்து பண்ணி தீர்த்து வைக்கிறதுக்கு ஒரு பெரியவர் இருப்பார். ஒரு அப்பாவோ ஒரு அம்மாவோ ஒரு சகோதரனோ ஒரு மாமனாரோ மாமியாரோ யாரோ மாமன் மச்சானோ, சரி பார்ப்போம் விடு, இந்த தப்பு பண்ணாத யார் இருக்கா, கொஞ்ச நாள் வாழ்ந்து பாரு, இன்னொரு மூணு மாதம் வாழ்ந்து பாரு, தவறுகளை மன்னித்து வாழ்ந்து பார் என்று சொல்லி அந்த ஒரு விஷயத்தை தான் அந்த கூட கிரகம் செய்யும், பார்வை செய்யக்கூடிய கிரகம் செய்யும். மற்றபடி வாழ வேண்டியது யார் வாழணுங்க? இவங்க தான் வாழணும்.
அதனால் இந்த விஷயத்திலே நான் வந்து இரண்டாம் பாவத்திலே கேது இருப்பவர்களுக்கும் மூன்றாம் பாவத்திலே கேது இருப்பவர்களும் சற்று திருமண வாழ்க்கையிலே ஜாக்கிரதையாக இருங்கள். இது வந்து இந்த இரண்டு மூன்று என்பது விவாகரத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமைகிறது என்பது அதிகமான ஜாதகங்களே பார்க்க முடிகிறது. நூற்றுக்கு நூறு நடக்கும்னு நான் சொல்லலை. இதில் ஏழாம் பாவமும் சேர்ந்து யாருக்கு கெட்டு போயிருக்கோ அவங்களுக்கு நூற்றுக்கு நூறு நடக்கும். ஏழாம் அதிபதி பாவகிரகங்களை தொடுவதோ, ராகுகேது சாரம் பெறுவதோ, பாவகிரகங்களை நோக்கி போவதோ, அதாவது சந்திரன் சனி செவ்வாய் ராகு கேதுக்களை நோக்கி ஏழாம் பாவாதிபதி போகக்கூடாது. ஒரு சிலர் பார்த்தா வரிசலாக பாவகிரகமாக இருக்கும், இல்லை ஏழாம் பாவதி தனித்து விடப்பட்டிருக்கும், சுக்கிரனுக்கு அப்புறம் கிரகமே இருக்காது. அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிறதே குதிரை கொம்பாக இருக்கும். அதில் இந்த ராகு கேதுவும் சேர்ந்துக்குச்சுன்னா என்ன ஆகுங்க? மனமே ஆனாலும் விவாகரத்தை நோக்கி தான் போகும். அப்போ அடிப்படையிலே நான் இங்கே ஒரு விஷயத்தை ஆணித்தரமாக சொல்ல விரும்புவது என்னவென்றால், ரெண்டாம் பாவத்திலே கேது இருந்தால் ரெண்டாம் பாவத்திலே கேதுவை தயவுசெய்து பொருத்தம் போடாதீங்க. ரெண்டாம் பாவத்தில் ராகு இருந்தால் போடுங்க, மூணில் ராகு இருந்தால் போடுங்க, இல்லை லக்னத்தில் இருந்தாலும் போடுங்க. ஆனால் ரெண்டாம் பாவத்து கேதுவுடன் இரண்டில் கேதுவோ மூன்றில் கேதுவோ இருந்தால் தயவு செய்து பொருத்தம் போடாதீர்கள். நூற்றுக்கு நூறு இது பிரிவினையை நான் நோக்கி அழைத்துச் செல்கிறது என்பதை பல நூறு ஜாதகங்களை ஆய்வு செய்துவிட்டு தான் இந்த இந்த விஷயத்தை நான் இங்கே பதிவு செய்கிறேன். நாம் ஒரு விஷயம் சொல்லும்போது தவறாக சொல்லிடக்கூடாது. இதில் காம்ப்ரமைஸான வாழ்க்கை வாழ்கிறதுங்கிறது அஞ்சு பர்சன்ட்டுக்கு கீழே தான் இருக்காங்க. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் என்ன ஆயிடுறாங்கன்னா கோர்ட்டுக்கு தான் போகிறாங்க. ஆக ரெண்டாம் பாவத்திலே கேது இருப்பவர்களும் மூன்றாம் பாவத்திலே கேது இருப்பவர்களும் சுபகிரகங்களோடு சேர்ந்திருந்தால் அதனுடைய வலிமை வீரியம் கொஞ்சம் குறையும். தனித்த கேதுவாக இருந்தால் சற்று வீரியமாகத்தான் அது வேலை செய்யும். இதுவே ராகு எந்த விதமான பிரச்சனையும் தராது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணில் ராகு இருந்தால் வெளியே போயிடுறாங்க, ஃபாரின் போயிடுறாங்க, பட்டாளத்துக்கு போயிடுறாங்க, வட இந்தியாவில் இருக்கான்னு ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. ஆனால் மூணில் கேது அப்படி இல்லை, நல்ல பொருளாதாரத்தை கொடுக்கும், ஆனால் குடும்ப வாழ்க்கையிலே கை வைத்து விடும். அதனால் ரெண்டு பேருக்குமே இந்த மூணாம் பாவத்துக்கு கேது, ரெண்டு பேருக்குமே ரெண்டாம் பாவத்துக்கு கேது, அல்லது இதில் ஒருத்தருக்கு அதில் ஒருத்தருக்கு இருக்கும்போது தயவுசெய்து பொருத்தம் போடாதீர்கள். நட்சத்திரம் பத்து பொருத்தம் இருந்தாலும் என்ன ஆகுங்க, இது பிச்சுக்கிட்டு தான் போகும். அதனால் என்னுடைய அனுபவத்தை நான் இங்கே பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் ஆய்வு செய்து பார்த்துவிட்டு உங்களுடைய பதில்களை போடுங்க. இதற்கு யாராவது மாற்று கருத்து இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க, இல்லைன்னா எனக்கு கால் பண்ணி பேசுங்க. நான் எப்பயுமே தயாராகத்தான் இருக்கிறேன் பார்க்குறதுக்கு. எனக்கு வந்து இதில் நான் தான் பெரியவன் என்றைக்குமே சொன்னதில்லை. சரியான ஆதாரங்களோடு ஒரு விளக்கத்தை தரும்போது அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி சர்வேஜனா சுகினோபவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.